சேலம் கருங்கல்பட்டி ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் தேவஸ்தானத்தில் அகில இந்திய ஸ்ரீ காயத்ரி வீரகுமாரர்கள் மகளிர் குழு சார்பில் ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சேலம் கருங்கல்பட்டி ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் தேவஸ்தானத்தில் 34ஆம் ஆண்டு பூணூல் முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மூலஸ்தானத்தில் மூலவர் ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் வெள்ளி கவச அலங்காரத்தில் நறுமண மலர் மாலைகள் சூட்டி சிறப்பாக அலங்கரித்து மஞ்சள் குங்குமத்தால் அர்ச்சனை செய்து தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. ஆலய வளாகத்தில் வீரகுமாரர்கள் அழகு சேவை நடைபெற்றதும் ஊஞ்சல் உற்சவம் தொடங்கியது. ஊஞ்சலில் ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன், காயத்ரி தேவி அம்மனையும் ஊஞ்சலில் சிறப்பாக அலங்கரித்தனர். அம்மனுக்கு மகா தலிகை நெய்வேத்தியம் செய்து கோபுர ஆரத்தி, நட்சத்திர ஆரத்தி, சதுர்முக ஆரத்தி, கும்ப ஆரத்தி உள்ளிட்ட பல்வேறு விதமான தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டவுடன் குடை விசிறி, சாமரம், கண்ணாடி உள்ளிட்ட பல்வேறு விதமான சோடாசங்களால் சோடாச உபசார பூஜை செய்து பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பெண்கள் ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் பக்தி பாடலை பாடியதும் கோவில் அர்ச்சகர், திருவிழா கமிட்டியர்கள், வீரகுமாரர்கள் அழகு சேவை நடைபெற்றது.
அச்சு வெள்ள கோட்டையும் அழகு கரும்பு பந்தலும், அச்சு வெள்ள கோட்டையும் அழகு கரும்பு பந்தலும் மெச்சும் விதத்தில் கட்டினோம் மகிழ்ந்து வா மகேஸ்வரி. மெச்சும் விதத்தில் கட்டினோம் மகிழ்ந்து வா மகேஸ்வரி. ஆடை நெய்து தருகிறோம் அகிலம் யாவும் மகிழவே. சோடை இன்றி நாங்கள் வாழ தேவி நீயும் அருள்கவே. சோடை இன்றி நாங்கள் வாழ தேவி நீயும் அருள்கவே. உள்ளம் என்னும் கோயிலில் உன்னை வைத்தோம் தெய்வமே. உள்ளம் என்னும் கோயிலில் உன்னை வைத்தோம் தெய்வமே. கள்ளமற்ற எங்களுக்கு கருணை செய்தால் உய்வமே. கள்ளமற்ற எங்களுக்கு கருணை செய்தால் உய்வமே. திகிரி தண்டு வாளுடன் திகழும் சூலம் ஏந்தியே. திகிரி தண்டு வாளுடன் திகழும் சூலம் ஏந்தியே. அகிலம் யாவும் காத்திடும் அம்மை எம்மை காக்கவே. அகிலம் யாவும் காத்திடும் அம்மை எம்மை காக்கவே. அறமும் பொருளும் இன்பமும் அவற்றினோடு மோட்சமும். அறமும் பொருளும் வரங்களாக தந்து நீயும் வாழ்த்த வேண்டும் அன்னையே. இஷ்டமா.
ನೇಪಾಳ ದೇಶದಲ್ಲಿ, ನೇಪಾಳ ದೇಶದಲ್ಲಿ ಲಕ್ಷ್ಮೀನಾಥ ಪರಮಾನಂದ, ಲಕ್ಷ್ಮೀನಾಥ ಪರಮಾನಂದ, ಲಕ್ಷ್ಮೀನಾಥ ಪರಮಾನಂದ. ಕಾಲೇ ಕೊಳಗಳು, ಕಾಲೇ ಕೊಳಗಳು, ಬಣ್ಣ ಬಣ್ಣ ಊಮಗಳು, ಬಣ್ಣ ಬಣ್ಣ ಊಮಗಳು, ಸಾಲಿ ಗ್ರಾಮಗಳು, ಸಾಲಿ.
ಸತ್ಯವು ಒಳಗಿರಾಳು ನೀನು, ಸತ್ಯವು ಒಳಗಿರಾಳು ನೀನು, ಅಸತ್ಯ ಸಂಹಾರಣಿ ನೀನು, ಅಸತ್ಯ ಸಂಹಾರಣಿ ನೀನು, ಮಲಯಾಳಕ್ಕೆ ಭಗವತಿ ನೀನು, ಮಲಯಾಳಕ್ಕೆ ಭಗವತಿ ನೀನು, ಮಲಯಾಳಕ್ಕೆ ಮಂತ್ರ ಏಳ್ಗಾಳು ನೀನು, ಮಲಯಾಳಕ್ಕೆ ಮಂತ್ರ ಏಳ್ಗಾಳು ನೀನು. ಅಂಗಮ್ಮ ತಂಗಮ್ಮ, ಅಂಗಮ್ಮ ತಂಗಮ್ಮ, ಸತ್ಯಮ್ಮ ಚಾಮುಂಡಿ ಅಮ್ಮ, ಸತ್ಯಮ್ಮ ಚಾಮುಂಡಿ ಅಮ್ಮ, ಮಹಾಜ್ಯೋತಿ ಅಮ್ಮ, ಓಂ ಶ್ರೀ ಮಹಂಕಾಳಿ ವೀರ ಪರಮೇಶ್ವರಿ ಸಕಲ ಸಿದ್ಧ್ಯಾದೇವಿ ಕೆಂಪು ಗೌರಿ ಎಂಬಿ.
இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை அகில இந்திய ஸ்ரீ காயத்ரி வீரகுமாரர்கள் மகளிர் குழு சார்பில் 13ஆம் ஆண்டாக சிறப்பாக செய்திருந்தனர். பின்னர் முக்கிய நிர்வாகிகள், தலைவர்கள், வழிபாட்டு குழுவினர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் தலிகை பிரசாதம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து ஆலய வளாகத்தில் வருகை புரிந்த பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
சேலம் மாவட்டம் கருங்கல்பட்டி ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோயிலில் இப்பொழுது அகில பூணூல் பண்டிகையானது மிகவும் சீரோடு சிறப்போடு நடைபெற்று வருது. இதுல தற்பொழுது இரண்டாம் நாள் நிகழ்ச்சியா அகில இந்திய காயத்ரி வீரகுமார சேவா சங்கத்தின 13ஆம் ஆண்டு ஊஞ்சல் உற்சவமும் காயத்ரி ஜபமும் மிகவும் சிறப்பாக நடைபெற்று அகில இந்திய காயத்ரி வீரகுமாரர்கள் அழகு சேவை கத்தி போட்டுட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சி மிகவும் சீரோடு சிறப்போடு நடைபெற்று வருது. இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த அகில இந்திய காயத்ரி வீரகுமாரர்கள் மற்றும் அகில இந்திய காயத்ரி மகளிர் மன்ற சனிக்கிழமை வார வழிபாட்டு குழுவினர் மிகவும் சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு பொதுமக்கள் ஆதரவு மிகவும் அதிகமானால எல்லா மக்களும் இப்ப கண்டுகளிச்சிட்டு இருக்காங்க. இதை நாங்க வந்து இந்த திருக்கோயில்ல 13வது வருஷமா தொடர்ந்து நடத்திட்டு வர்றோம். இதுக்கு மக்கள் சார்பா நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
முதலாம் ஆண்டு சேலம் அகில இந்திய ஸ்ரீ காயத்ரி வீரகுமாரர்கள் சேவா சங்கம் இணைந்து இந்த ஊஞ்சல் உற்சவம் சிறப்பு பூஜை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது சமயம் பொதுமக்கள் பக்தர்கள் அனைவரும் வந்து பூஜையை சிறப்புடன் சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மகளிர் அணி முதலாம் ஆண்டு.
மகளிர் அணி வந்து இது ஃபர்ஸ்ட் வருஷம் இந்த இது உற்சவம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
சேலம் கருங்கல்பட்டி ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோயில் 34ஆம் ஆண்டு பூநூல் திருவிழா நிகழும் மங்களகரமான வெற்றி தரும் குரோதி வருடம் குரோதி ஆண்டு ஆவணி மாதம் 3ஆம் நாள் 19/8/2024 திங்கட்கிழமை முதல் 20/8/2024 செவ்வாய்க்கிழமை வரை 2 நாட்கள் இப்பூநூல் விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதன் தலைவர் மாண்புமிகு முன்னாள் மேயர் கலைமாமணி எஸ் சவுண்டப்பனும் முன்னாள் தலைமையிலும் அவர்கள் தலைமையிலும் சிரா சந்திரன் எக்ஸ் MC அவர்கள் முன்னிலையிலும் கீழ்கண்ட நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படிக்கு ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோயில் நிர்வாக கமிட்டி மற்றும் ஸ்ரீ காயத்ரி வீரகுமாரர் கமிட்டி மற்றும் அனைத்து மகளிர் அனைத்து செவ்வாய்க்கிழமை வார வழிபாடு மன்றம், செவ்வாய்க்கிழமை ராகு கால பூஜை மகளிரும், வெள்ளிக்கிழமை ராகு கால பூஜை மகளிரும், பிரதோஷ வார வழிபாடு மன்ற மகளிர் குழுவும் மற்றும் லட்சுமி நாராயண சனிக்கிழமை வார வழிபாடு மன்றமும் அல்ல அனைத்து மகளிர் குழுவும் சிறப்பாக செய்து இந்நிகழ்ச்சியை மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இது சமயம் மேற்கொண்டும் வருகிற ஆண்டும் இது போன்ற பொருளுதவியும் நிகழ்ச்சி இன்னும் சிறப்பாக நடக்க பொதுமக்கள் அகுந்த ஆதரவு தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.